ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவது தாலி எட்டி வச்சிருக்கிறேன் அது உனக்கு பொறுக்கல இந்த தலைவன இங்க தான் உட்கார்வே அம்மா இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா ஆமா அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது ஏழாவது எங்க சுப்பிக்கிட்டு இருக்க என்ன என்னையா உன்னை விட ரெண்டு லீடிங் ஏழாவது வாக்கப்பட்டு என்ன பத்தி பேசுறீங்க வழக்க சொல்ல வேணாமா கேக்குறாங்க கேள்வியே இப்ப நீ எங்க போனோம் தாம்பரம் இது தாம்பரமா ஆமா

வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம் யோ மாக்கா என்னையா அவன் கரெக்டா தான் ஏறி இருக்கா நீ தான் ஏன் வண்டி மாதிரி ஏறி இருக்கா இது தாம்பரம் வர வண்டி தான் எது தாம்பரமா தாம்பரம் தானா இன்னும் போகலடா நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்னைய வாடா லத்திய திங்கறானே கேக்குற அது பாரு எல்லாமே தெரியாம வந்து சொன்னா கேளு அடி என்ன வந்து பாரு தெரியாம வந்து அந்த பக்கம் வா தம்பி இந்த எல்லாரும் கட்டி வளைங்க ஓட ஓட கூடாது ஏ பொண்ணா தா வாடி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நம்ம வண்டி தான் ஒரு தடவை பார்த்துக்குறோம் எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு பெரிய சிக்கலாயி போகுது தாம்பரம் போகாதப்பா என்ன அடி ஏமா பாரதி என்னம்மா உன் கல்யாணத்தை நீயே நிப்பாட்டி விட்டு

பொம்போது எல்லா போது வரும்போது தள்ளிட்டு போறதே பலப்பா போச்சு இருக்க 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 தள்ள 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 எக்ஸ்கியூஸ் மீ கொடுங்க நான் வெச்சிக்கிறேன் 땡кс ஆ ஆ

சாரிப்பா நாளைக்கு உனக்கு எச்சா ரெண்டு முட்டை வாங்கி தரேன் என்ன என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன் வந்துருக்கா என்ன அப்படிமெண்டா எடுத்து உள்ளே உள்ள ஏறா

பண்ணாரி பயல சீடி மரங்கர உருவம் வேணா வாங்க எல்லாரும் உள்ள வாங்க பாம்பு வச்சதா பெரிய பரம சோதனானி வாங்க பரோடி உள்ளது போட்டுறானோ பல்லூர் கோட்டை டிகிரி கொடுங்க பல்லூர் கோட்டை ம் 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 டிக்கெட் டிக்கெட் ஏ பெருசு டிக்கெட் ரெடி ஆவர் ஏர்க்கனவே எடுத்துடாரு எடுத்துடாரா யோ இப்போ வந்து எல்லாரும் டிக்கெட் போறேன் எனக்கு மேல 7 கண்டே வந்து டிக்கெட் போடுங்க எங்க டிக்கெட் எடுத்துடாருங்க இத டிக்கெட் எடுத்தா அப்ப காட் எங்க அவர் எடுத்தாரே எனக்கு தெரியாத ஒப்பனா இருந்தாலும் டிக்கெட் எடுத்த எனக்கு தெரியாதுல்ல ஏன்னா எடுத்துட்டாருன்னு சொல்றேன்ல அட பேசு என்ன மூக்க பஞ்சு இருக்கு அதான் சொன்னேன் ஏற்கனவே டிக்கெட் எடுத்தாருன்னு எந்த டிக்கெட் சொல்ற வச்சுட்டாருங்க சப்ஜெட் என்னடா ஏடா என்ன டிக்கெட் எடுக்காம போதுலாம் பாக்கல உட்காரு பேசிடுதுல்ல உக்கா உட்கார ஏ பெட்ட நம்ம அடக்கம் பண்ணாம நீ உட்கார் வச்சு கொண்டாரே நியாயமா அது. இங்க பாரு. காலம் போற வேகத்துல ஆத்தா செத்தாலும், அப்பா செத்தாலும் அப்படியே போட்டு போயிட்டே இருக்கணும். அள்ளிப் போறக்கு எவனயா காசு வச்சிருக்கான்? அடே, பெத்த உள்ள இப்படி இல்லாமா சொல்றது. பெத்த செத்தா விடிய ஏய், என்ன புரம்பட்ட? என்ன என்ன சொல்ற? பாடி எடுத்து போ. பாடி எடுக்கவே காசு இல்ல. பாடி எடுத்து என்ன பண்றது? அடேடா, அடேடா, உன்னை கையெடுத்து குப்புறடா. எப்படியாவது கொண்டு விரா இல்லேன்னா எல்லாமே எல்லாம் இறங்கி வாங்க, வெறுமனே போகும் போகுது. 3000000 கொடு. 3000000 எதுக்குடா? என்னயா கேனத்னமா பேசிட்டு இருக்க? பாடியை இறக்கணும் கால் டாக்ஸியில் ஏற்றணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தலை போடணும் மூணாம் நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் அதனாலாம் நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரியும் ஜோராக்கி போகணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது போற வேலை குப்பத்தில் போட்டு போயிட்டு இருக்கா குப்பத்தொட்டிலே சந்தையப்பட்டு போலீஸுக்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்துருவாங்கப்பா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து கூப்பிடல தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பளம் காசு கூட ஒரு ஐநூறுவா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயாப்பா